அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் Fathima. Welcome to my channel. நான் நம்ம சேனலில் பூனைங்களை பற்றின நிறைய இன்ஃபர்மேஷன் சொல்லியிருக்கேன். பூனையை வளர்க்குறவங்க, பூனையை வளர்க்கணுன்னு ஆசைப்படுறவங்க என்னுடைய பழைய வீடியோஸ் பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் பூனை வளர்க்குறவங்களுக்கு என்னென்னலாம் பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறத நான் என்னோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் மூலமாக நான் என்னெல்லாம் ஃபேஸ் பண்ணுறேன் அப்படிங்கிறத உங்களுக்கு இந்த வீடியோவில் டீட்டெயிலாக ஷேர் பண்ண போகிறேன். பூனை வளர்க்குறதுனால நமக்கு எவ்வளோ பிரச்சனை, மனசளவில் எவ்வளோ கஷ்டங்கள் வரும் அப்படிங்கிறத டீட்டெயிலாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாரும் பூனை வளர்க்கணும்னு ஆசைப்பட்டாங்கன்னா அவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்குன்னு தெரிஞ்சுட்டு அவங்க பூனைங்க வளர்க்கும் போது அவங்களுக்கு ஈஸியாக இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் பூனை வளர்க்குறதுனால எனக்கு வந்து எது ஒரு பெரிய ப்ராப்ளமாக இருக்கும் அப்படின்னா, வீட்டுக்கு கெஸ்ட்டு வரும்போது தான் எனக்கு இது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கும். என்ன அப்படின்னா, வர்ற கெஸ்ட்டுக்கு பூனை பிடிச்சிருக்குது அப்படின்னா பிரச்சனை இல்லை, அவங்க நம்மளோட ஜாலியாக சந்தோஷமாக பூனைங்களோட என்ஜாய் பண்ணிட்டு போவாங்க. ஆனால் வர்றவங்களுக்கு பூனை பிடிக்காது, பூனைனாலே அலர்ஜி அப்படிங்கும்போது தான் நமக்கு பிரச்சனை. எப்படி பிரச்சனைன்னு பாருங்கள். அவங்க வீட்டுக்குள்ளே என்ட்ரு ஆகும்போதே நம்ம பூனைங்க அங்கங்கே படுத்திருப்பாங்க, அவங்க ஃப்ரீயாக இருப்பாங்க. நம்ம பூனைங்க பெட்டில் படுப்பாங்க, சோஃபாவில் படுப்பாங்க. வர்றவங்களுக்கு அதை பார்த்த உடனேவே அன்ஈஸியாக ஃபீல் பண்ணுவாங்க. சோஃபாவில் உட்காரது கூட தயங்குவாங்க, பூனைலாம் படுத்திருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அருவருப்பாக பார்க்குறவங்களும் இருக்காங்க. அதான் நம்ம தப்பு சொல்ல முடியாது. நமக்கு பூனை எப்படி பிடிக்குமோ அதை மாதிரி அவங்களுக்கு பூனை பிடிக்காது. அவங்கள வந்து நம்ம எந்த குறையுமே சொல்ல முடியாது. அவங்க அருவருப்பாக பார்க்குறப்ப நமக்கு கஷ்டமாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் சொல்ல போனோன்னா சாப்பிட்ற டைமு அப்போ வந்து ரொம்ப அருவருப்பாக அவங்க ஃபீல் பண்ணுவாங்க. ஐயோ முடி இருக்குமோ, பூனை இருக்குதே வீட்டில், அங்கங்கே முடி இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுறப்போ இன்னும் சங்கடமாக இருக்கும். அந்த மாதிரி சமயத்தில் நான் என்ன பண்ணுவேன்னா, என்னுடைய பூனைங்கள்லாம் ஒரு ரூமில் போட்டு பூட்டிட்டு அதுக்கப்புறம் தான் சாப்பாடுலாம் வைப்பேன். இருந்தாலும் அவங்களுக்கு சங்கடமாக இருக்கும். இன்னொன்று, அவங்க வந்து தங்கவும் ஆசைப்பட மாட்டாங்க. பூனை இருக்கிறதுனால அவங்க போயிடுவாங்க, நம்ம வீட்டில் சீக்கிரம் ரொம்ப நேரம் தங்கி ஸ்பெண்ட் பண்ண விரும்ப மாட்டாங்க. இன்னும் சில பேர் பூனை இருக்கிறதுனால வீட்டுக்கே வராமல் கூட இருப்பாங்க, பூனை பிடிக்காமல் அலர்ஜியாக இருக்கிறதுனால. இந்த மாதிரி பிரச்சனைகளை வந்து பூனை வளர்க்குற எல்லாருமே ஓரளவுக்கு ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. நான் ரொம்ப ஃபேஸ் பண்ணுறேன். என் ஃப்ரெண்டு ஒருத்தி இருக்கா, அவள் பூனைக்கு பயப்படுவா. அவள் சொல்கிறா, உன் வீட்டில் பூனை இருக்குப்பா, நான் வரமாட்டேன், எனக்கு பயமாக இருக்குன்னு. இந்த மாதிரியும் நமக்கு ப்ராப்ளம் இருக்குது. அடுத்து பூனை வளர்க்குறவங்களால டூருக்கோ வெக்கேஷனுக்கோ ஒரு 10 நாள் 20 நாள் சேர்ந்தாப்புல எங்கேயுமே போக முடியாது. குழந்தைங்க டூருக்கு போக ஆசைப்பட்டால் கூட நம்மளால் போக முடியாது. பூனைங்களை தனியாக விட்டுட்டு நம்ம போனால் அவங்க இருக்க மாட்டாங்க. அப்படி நம்ம விட்டுட்டு போகக்கூடாது. ஒரு நாள் போகலாம், 2 நாள் போகலாம். ஆனால் சேர்ந்தாப்புல 10 நாள் 20 நாள் வீட்டில் ஃபுட்டெல்லாம் வச்சுட்டு பூனைங்களை தனியாக வச்சுட்டு எப்போவுமே போக முடியாது. நம்ம பூனைங்களை யாரும் நம்மளை மாதிரி பார்த்துக்கவும் மாட்டாங்க. ஸோ இந்த பிரச்சனை வந்து பூனை வளர்க்குற எல்லாருமே ஃபேஸ் பண்ணுவாங்க. அடுத்தது வாடகை வீட்டில் இருக்கிறவங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனை. பூனை வளர்க்குறவங்க சொந்த வீட்டுக்காரங்களாக இருந்தால் ப்ராப்ளம் இல்லை. ஆனால் வாடகை வீட்டில் இருக்கிறவங்க பூனை வளர்க்குறப்போ நிறைய ப்ராப்ளம் அவங்க ஃபேஸ் பண்ண வேண்டியிருக்கும். ஃபஸ்ட்டு வாடகைக்கு வீடு தேடும்போதே பூனை வளர்க்கலாமான்னு பர்மிஷன் கேட்டு தான் நம்ம அங்கே வளர்க்கணும் ஃபஸ்ட்டு.
அப்புறம் அவங்க அப்படியே அலோவ் பண்ணிட்டா கூட பக்கத்து வீடு, மேல் வீடு, கீழ் வீடுன்னு நிறைய ப்ராப்ளமை ஃபேஸ் பண்ண வேண்டியிருக்கும். பூனைங்க நம்ம எவ்வளோ தான் கண்ட்ரோல் பண்ணி வீட்டில் வச்சாலும் இருக்க மாட்டாங்க. ஏதாவது ஒரு டைம் நம்மளை மீறி பக்கத்து வீடு, மேல் வீடு, கீழ் வீடுன்னு போகிறப்போ அவங்களுக்கு பூனை பிடிச்சிருக்குன்னா பிரச்சனை இல்லை, இல்லை சாதாரணமாக அவங்க விடுறவங்களா இருந்தாலும் ப்ராப்ளம் இல்லை. ஆனால் அதை ப்ராப்ளமாக்கி சண்டை போடுறவங்களும் இருக்காங்க, நம்ம பூனைங்களை அடிக்கிறவங்களும் இருக்காங்க. இந்த மாதிரி பிரச்சனைகளும் நம்ம நிறைய ஃபேஸ் பண்ண வேண்டியிருக்கும்.
அடுத்ததாக Persian cats வளர்க்குறவங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்குது. நம்ம கேட்ஸ் வெளியே போயிட்டுனா யாராவது தூக்கிட்டு போய் யார்கிட்டயாவது விற்றுருவாங்க. அதுக்கப்புறம் நம்ம கேட்ஸ் நமக்கு கிடைக்கவே கிடைக்காது. ஸோ வீட்டில் Persian cats வச்சுருக்கவங்க வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். அவங்கள பார்த்துட்டே இருக்கணும். வெளியே கேட்டை விட்டு வெளியே போயிடாமல் எல்லாம் ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். வெளியே போயிட்டாங்கன்னா யாராவது எடுத்துகிட்டு போய் விற்றுட்டாங்கன்னா ஒன்றுமே பண்ண முடியாது.
அடுத்து எனக்கு ஒரு பெரிய ப்ராப்ளமாக இருக்கிறது வந்து பூனைங்களோட ஹீட் டைம். ஹீட் டைமில் வீட்டில் பேர் கேட் இருந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை, அவங்க வந்து வீட்டிலையே இருப்பாங்க. ஸோ ப்ராப்ளம் கிடையாது. சிங்கிள் கேட் வச்சுருக்கிறவங்க அல்லது என்கிட்டலாம் 3 கேட் இருக்குது, 3மே ஃபீமேல் கேட் தான். இப்போ இவங்க 3 பேருக்கும் நான் வந்து ஜோடியாக கேட் பார்க்கணும், அவங்க வீட்டில் கொண்டு போய் விடணும், அவங்கள பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் மேட் பண்ணி அவங்க குட்டி போடுறப்போ நிறைய குட்டிங்க பிறந்துச்சுன்னா அதை என்ன பண்ணணும்னு யோசிக்கணும். இல்லை இந்த பிரச்சனையெல்லாம் வேண்டாம், நான் வந்து அவங்களுக்கு வந்து ஃபேமிலி பிளானிங் பண்ண போகிறேன், ஸ்பே பண்ண போகிறேன்னு சொன்னால் அந்த சர்ஜரி பண்ணும்போது அந்த பூனைங்க வாயில் ஜீவன் அவங்க கஷ்டப்படுறத நம்ம பார்த்துக்கணும் பத்திரமா. இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அடுத்தது ஃபைனான்சியல் சுச்சுவேஷன். நம்ம எப்போவுமே ஃபினான்ஷியலாக ஸ்டேபிளாக இருப்போம்னு சொல்ல முடியாது. பூனைங்களுக்கான செலவு வந்து நமக்கு வந்து கட்டுப்படுத்த முடியாது. எப்போவுமே வந்து செலவு இருக்க தான் செய்யும். நமக்கு ஒரு நேரம் வந்து வருமானம் வரலாம், இன்னொரு நாள் வருமானம் இல்லாமல் போகலாம். ஆனால் பூனை வச்சுருக்கவங்க வந்து கண்டிப்பாக அவங்களுக்கான செலவை வந்து குறைக்க முடியாது. ஸோ இந்த மாதிரி ஃபினான்ஷியலான ப்ராப்ளமும் நிறைய பேர் ஃபேஸ் பண்ணுவாங்க. அடுத்து பெட்ஸு வளர்க்குற எல்லாருமே, பூனைங்கன்னு இல்லை, எந்த பெட்டு வளர்க்குறதா இருந்தாலும் இந்த விஷயத்தை வந்து நம்மளால் தவிர்க்கவே முடியாது. நம்ம பூனைகளை ரொம்ப ஆசையாக பாசமாக வந்து நம்ம வளர்ப்போம். அவங்களுக்கு ஏதாவது உடம்பு சரியில்லாமல் போனாலோ அல்லது அவங்க வந்து உயிர் போயிட்டாலோ நமக்கு வந்து தாங்கிக்கவே முடியாது. அது நமக்கு ரொம்ப பெரிய பெயின் ஆகிடும். நம்மளுடைய டெய்லி லைஃப்பை அது பாதிக்கும். அது லைஃப் லாங் நம்மளை வந்து நம்ம பூனைங்க உயிராக வளர்த்த பூனைங்க நம்மக்கிட்ட இல்லாமல் போகிறப்போ நம்ம மென்டலாக அது நம்மளை வந்து ரொம்ப டிஸ்டர்ப் ஆகும். இது பெட்ஸு வளர்க்குற எல்லாருமே ரொம்ப ஃபேஸ் பண்ணுவாங்க. மனசளவு ரொம்ப உடஞ்சி போவாங்க. இவ்வளோ பிரச்சனை இருக்கே, அப்படி நீங்கள் கஷ்டப்பட்டு இந்த பூனையை வளர்க்கணுமா, இதனால் உங்களுக்கு என்ன பிரயோஜனம் இருக்குதுன்னு கேட்குறவங்களுக்கு எங்ககிட்ட பதில் கிடையாது. ஆனால் ஒன்றே ஒன்று, பூனையை நேசிக்கிறவங்களுக்கும் விரும்புகிறவங்களுக்கும் இதெல்லாம் ஒரு பெரிய ப்ராப்ளமே இல்லை. இதெல்லாம் தாண்டி தான் அவங்க நேசிக்கிறாங்க. பூனையை விரும்புகிறவங்களுக்கு தான் அந்த எமோஷன் வந்து புரியும். நான் இதில் ஏதாவது பிரச்சனைகளை வந்து சொல்லாமல் விட்டுட்டேன்னா நீங்கள் அதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு என்ன மாதிரி பிரச்சனை இருக்குது, நீங்கள் ஃபேஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான இன்ஃபர்மேஷனுக்கு என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Take care. Thank you. Bye bye.